அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து போன வீடியோவில் பின்பகுதி முன்னாடி கப்பு எல்லாம் தைச்சு காமிச்சேன். இப்போ வந்து நம்ம இதில் பின் துணியில் இதை ஜாயின் பண்ணுவோம். பின் துணியில் முன் துணியை ஜாயின் பண்ணும் போது எல்லாருக்கும் குழப்பமாகும், மாற்றி மாற்றி தைச்சிருவீங்க. இப்போ வந்து பின்பகுதி வந்து இந்த மடித்து வச்சுருக்கேன். இந்த தெரியுதுல்ல, தையல் வந்து உள்ளே தான் இருக்குது. நீங்கள் வந்து இப்படி நல்ல பகுதி வந்து கீழே வர்ற மாதிரி, நல்ல பகுதி கீழே வர்ற மாதிரியும் கெட்ட பகுதி மேலே வர்ற மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ரைட் சைடு கப்பை ரைட் சைடு கப்பை ரைட் சைடு இப்படி போட்டுருங்க. ரைட் சைடு கப்பை ரைட் சைடு போட்டுருங்க. லெஃப்ட் சைடு கப்பை லெஃப்ட் சைடு போட்டுருங்க. என்ன இப்படி போட்டுக்கிட்டு இப்போ இந்த பக்கம் இப்படியே இப்படி மேலே தூக்கி போட்டு என்ன உங்களுக்கு இப்படி இதை பிடிச்சிக்கோங்க. இதை பிடிச்சிக்கிட்டு இப்படி தூக்கி மேலே போட்டுருங்க. அப்போனா உங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் இதை குழப்புவீங்க. அதே மாதிரி இங்கேயும் இதை தூக்கி அப்படி பின்னாடி போட்டுட்டு இப்படி அடிச்சிருங்க. இப்போ ரெண்டு அடி அடிச்சிட்டோம். குழப்பலன்னு நினைக்கேன். இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து கரெக்டாக இருக்கா? இப்படி போட்டு பாருங்கள். இப்படி போட்டு பார்க்கையில கரெக்டாக இருக்கா? இப்படி போட்டு பார்க்கல இப்போ சரியாக இருக்கா? இது இந்த சைடு ரைட் சைடு, இது வந்து left side, left side cup. சரியா? இப்போ வந்து நம்ம கையை ஜாயின் பண்ணணும். கையை ஜாயின் பண்ணும்போது நம்ம ஃபுல்லாக மடக்கி தைச்சிட்டோம், அதை நம்ம வெட்டவே இல்லை. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி மடக்கிக்கோங்க. இப்படி மடக்கிக்கிட்டு உங்களுக்கு குழப்பமாகிறதுக்கு தான் சொல்கிறேன், எங்கேயும் மாற்றி வெட்டிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இருக்கா? இப்போ இது வந்து விளிம்பு பகுதி. இந்த ஒரு சைடு நம்ம வெட்டாமே தான் வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ வெட்டிடுங்க. வெட்டிட்டு உங்களுக்கு டவுட்டு டவுட் ஆகுங்கிறதுக்காண்டி இந்த இடத்துல வெட்டிட்டு இது ரெண்டுமே நல்ல பக்கம். அதே மாதிரி அந்த பட்டிக்கு போட்ட மாதிரி ரைட் சைடு ஒரு கோடு, இப்படி தூக்கிக்கிட்டு இங்கிட்டு ஒரு கோடு. ஏன்னா இதுதான் நல்ல பகுதி. நல்ல பகுதிங்கிறதுக்காண்டி நான் உங்களுக்கு கோடு போட்டு காமிக்கேன். இப்போ எடுத்துட்டோமா? இதுவும் நல்ல பகுதி, இதுவும் நல்ல பகுதி. இது வந்து லெஃப்ட் சைடு கை, பள்ளம் வந்து இப்படி முன்னாடி வருதா, பள்ளம் இந்த சைடு வருதா, இப்போ லெஃப்ட் சைடு கை. இப்போ இப்படி இதை விரித்து போட்டுக்கோங்க.
பின்பகுதியும் முன்பகுதியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த இருக்கா இந்த தையல், இந்த தையலில் கையை வந்து இப்படி வச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியும், தெளிவாக தெரியணுங்கிறதுக்காண்டி தான் இப்படி சொல்லி காமிக்கிறேன். இந்த பள்ளம் பக்கம் பள்ளம் வருது, இது நல்ல பக்கம் பள்ளம் சைடு, இது முன்னாடி பள்ளம் வருது, இந்த பள்ளம் வருது, இது நல்ல பக்கத்துக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இந்த டாட் வந்து இப்படி இந்த ஷோல்டரில் வரணும். இதை தூக்கி இப்படியே போட்டுருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த பள்ளம் பக்கம் பள்ளம் வருதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மாற்றி தைச்சிட்டிங்கன்னா அப்புறம் அது பிரிச்சுட்டு இருக்கணும். இப்போ ஷோல்டர்ல இருந்தே ஜாயின் பண்ணுங்க. சிலர் அந்த நுனி இந்த நுனியிலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கூட குறைய இருந்தால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி ஷோல்டர்ல இருந்து ஜாயின் பண்ணால் இந்த நம்ம நம்ம ஏற்கனவே இந்த டாட் வெட்டியிருக்கோம், தெரியுதா? முன்பக்க துணியில் வந்து நம்ம டாட் வெட்டியிருக்கோம். இந்த டாட்டும் இந்த கையில் டாட் வெட்டணும். வெட்டும் போது நீங்கள் வெட்டின வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், கையில் டாட் வெட்டணும், முன்பகுதியில் டாட் வெட்டணும். இப்போ இந்த கை டாட்டும் முன்பகுதி டாட்டும் இப்படி ஒன்று போல் ஒரே இடத்துல சேரணும். சேர்ந்துருச்சா? அதே மாதிரி இதை அப்படி திருப்பி போட்டுக்கோங்க, மாற்றி இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த குறைய அடிங்க. இந்த கீழே ஒன்று போல் இருக்கான்னு இப்படி பார்த்துக்கிட்டே இப்போ அதே மாதிரி பின் துணி, அந்த கை துணியும் பின் இந்த டாட்டும், கையில் உள்ள டாட்டும் இந்த பின் துணியோட டாட்டும் இப்போ ஒன்றாகணும். இப்படி தனித்தனியாக அடிச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லது. அடுத்த தையல் நீங்கள் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் போட்டலாம். இப்போவுமே நீங்கள் த ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் போட்டிங்கன்னா அது சரி வராது. ஷோல்டரில் உள்ள டாட்டு ஷோல்டரில் வச்சுட்டு அடுத்த அடுத்த தையல் ஆரம்பத்துல இருந்து நுனி வரைக்கும் ரெண்டாவது தையல் அப்படியே நம்ம போட்டலாம். அவ்வளோதான். நம்ம இந்த சைடு வந்து ஜாயின் பண்ணிட்டோம். லெஃப்ட் சைடு கையை வந்து லெஃப்ட் சைடு இதில் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ தெரியுதா உங்களுக்கு? பார்க்க அழகா இருக்கா? தெரியுதா? ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரி இப்போ ரைட் சைடு கையை ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு இப்படி போட்டுக்கோங்க. சட்டையை முன்பக்கம் பட்டி வர்ற மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த நல்ல பக்கம் இருக்கா, நீங்கள் அதே மாதிரியே வச்சு பார்த்துக்கோங்க. இந்த பள்ளம் கரெக்டாக வருதா, நேராகவே வச்சு இந்த நேர் பக்கம் மார்க் பண்ணியிருக்கேன், நேராகவே வச்சு இப்படி பார்த்து பார்த்துக்கோங்க. பள்ளத்துக்கு பள்ளம் வருதா? இப்போ இந்த இங்கே உள்ள டாட்டு கை சென்டர் டாட்டை இந்த இதில் வைக்கணும். இது இப்படியே தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு அதே மாதிரி சென்டர்ல இருந்தே சென்டர்ல இருந்து தைச்சாதான் நம்ம வந்து அந்த டாட் வந்து சரியாக வரும். இல்லை கூட குறைய போயிட்டுனா ஒரு பக்கம் வந்து இடிச்சிட்டு இருக்கும். இதுனா கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே தைக்கும் போது பாதி தைக்கும் போதே பார்த்தோம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி தூக்கி போட்டு இந்த பக்கம் குறையும். அதே மாதிரி இந்த பக்கம் டாட்டு சேரணும்.
ரெண்டாவது அடி ஆரம்பத்துல இருந்தே அடிச்சிடலாம். இப்போ இந்த சைடு அடிச்சாச்சா, ரைட் சைடு கை அடிச்சாச்சு. இப்போ வந்து கையை நுனியில் கை சுற்றளவை பார்த்து கை சுற்றளவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வந்து அரை இன்ச்சு மடக்கி தைச்சிருக்கோம். இப்போ ஒரு இன்ச்சு நம்ம மடிக்கணும். இப்படி உள் பக்கமாக மடிக்கணும், ஹெம்மிங் பண்ணணும்ல. இப்போ மடக்கி தைச்ச பக்கமே உள் பக்கமாக இன்னொரு ஒரு இன்ச்சு மடக்கிக்கோங்க. மடக்கிக்கிட்டு இப்படி ரெண்டு நுனியும் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ஒரு தேய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த டாட்டுக்கு இங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் துணி அதிகமாக இருக்குது, இங்கே கொஞ்சம் டாட்டுக்கு இங்கிட்டு கம்மியாக இருக்குது. அதுக்கு தக்கன நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த கொஞ்சம் இடத்த இது பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு அக்கிள் டைட்டாக இருக்கும், ஒரு அக்கிள் லூஸாக இருக்கும். இப்போ இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி சிசரை வச்சுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் உள்ள கையை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் உள்ள கையை வச்சு இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதான் மார்க்கிங், சுத்தளவு இதான். இப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ரெண்டு அடி அடிச்சுக்கோங்க. அடிச்சுக்கிட்டு உங்களுக்கு வசமாக துணியை எங்கிட்ட எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நல்லா கவனிங்க. இப்போ கீழே டாட் போட்டிருக்கோமா, முன் பக்கத்தில் டாட் இருந்தால் தெரியுதா? முன்பக்க டாட்டுக்கு நேராக இப்படி விரலை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தெரியுதுன்னு நினைக்கிறேன். முன்பக்க டாட்டுக்கு நேராக வச்சுக்கிட்டு இதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மேல் துணியில் உள்ள டாட் வந்து நமக்கு இங்கே தெரியும். இந்த இருக்கா, இதான் எல்லா டாட்டும் நமக்கு ஏற்கனவே சேர்ந்துருச்சா? ரெண்டு தடவை தைக்கல, மூணாவது தடவை இப்போ இதை தைக்கிறோம். இப்போ எல்லா டாட்டும் இந்த கோட்டு மேலேயே இந்த டாட்டும் வரணும். கீழே குறிச்சிருக்கோம், மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல. இப்போ இந்த தையல் வந்து இந்த டாட்டில் வந்து சேரணும். நம்ம கட் பண்ண மாதிரி கட் பண்ணோம்னா எல்லாம் கரெக்டாக வந்துடும், எதுவும் கூட குறையே ஆகாது. இப்போ என்ன பண்ணணும், இப்போ கீழே வந்து பட்டி துணியை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அளவு சட்டையில் உள்ளது இது கொக்கி பீஸில், கொக்கி பீஸில் வந்து கொக்கி பீஸ் உள்ளதை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இருக்கா தையல் இங்கே வரைக்கும் வருதா, இதை மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கே இந்த டாட்டில் மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து நேராக இங்கே மார்க்கிங் பண்ணியிருக்கோம். இதில் வந்துட வேண்டியதான். இப்படி தைச்சிட்டிங்கன்னா ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும், ஆல்ட்ரேஷன் மறுபடியும் வராது.
உடம்பு கூட குறைய இருக்குன்னா அவங்க நம்ம இப்படி தையல் போடுறோம்ல, அதில் ஒன்று அவங்க பிரிச்சுக்கலாம் ஈஸியாக. நெட்டுக்கு பிரிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியாயிரும். மூணு தையல் போடணும்னா மூணு தையல் போட்டுக்கோங்க. கூட ஒரு தையல் போடணுனாலும் கூட ஒரு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். லெஃப்ட் சைடு வேலையை முடிச்சிட்டோம். இப்போ ஒன்று போல் இதை கட் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப துணி இருந்தாலும் அழுத்தும், தேவையில்லாமல். நம்ம இதை வந்து முடிச்சுட்டு ப்ளவுஸு முடிச்சுட்டு ஓவர்லாக்கு போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ நீட்டாக இதை கட் பண்ணியாச்சு. இப்போது ரைட் சைடு கை வந்து தைக்க போகிறோம். அதுக்கு அதை மாதிரியே ஒரு இன்ச்சு மடக்கிக்கோங்க. அது மாதிரி நல்லா வச்சுக்கிட்டு இப்படி மடக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து இங்கே பாருங்கள், டாட்டுக்கு இங்கிட்டும் டாட்டுக்கு அந்த சைடும் ஒரே அளவு துணி தான் இருக்குது. இதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுட்டு இதில் சிசர் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த சைடு தைச்சிருக்கோம்ல, அந்த சைடு கை சுத்தளவு பார்த்தோம்ல, அதே மாதிரி அந்த கையளவு வச்சு இதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலேயே ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லா ஆரம்பத்தில் ரெண்டு அடி அடிச்சிருங்க, அப்போ தான் பிரியாது. அதே மாதிரி இந்த சைடும் சொன்னோம்ல, கீழே டாட் இருக்கும்ல, உடம்பு துணியும் கை துணியும் ஜே ஜாயின் பண்ணுற இடத்துல அந்த டாட் இருக்கும். அதுக்கு நேராக இதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இது சாதா ப்ளவுஸுங்கிறதுனால இப்படி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த டாட்டு. இப்போ அந்த மார்க்கிங் மேலே இந்த டாட்டையும் வச்சு தைச்சிட வேண்டியது. இப்போ இதில் இதில் மார்க் பண்ணும் போது நீங்கள் அதை நான் இப்படியே குழ வச்சா உங்களுக்கு குழப்பும், வேண்டாம். நான் இதில் உள்ள இதையே வச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நம்ம வி பெட்டி அடிச்சிருக்கோம்ல, அந்த வி பெட்டி உள்ள அளவு கணக்கே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இதை வந்து கீழே மடக்கிடணும். இந்த துணியை கீழே மடக்கினாதான் ஒன்று போல் இங்கே அப்படி கீழேயா இருக்கும். அந்த சைடும் கீழே வர்ற மாதிரி மடக்கிடணும், இங்கிட்டும் கீழே வர்ற மாதிரி மடக்கிடணும். எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து பதில் சொல்கிறேன். கூட ஒரு தடவை போட்டு பாருங்க, புரியும். நேராக போய் கேட்டால் கூட நம்ம ஒரு தடவைக்கு மேலே கேட்க முடியாது. இது வீடியோங்கனால மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்த்தோம்னா புரியும்.
அவ்வளோதான், ரைட் சைடு முடிஞ்சாச்சு. ஒன்று போல் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம பின்பகுதி பின்னாடி உள்ள டாட்டை பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம தைச்சிட்டோம். இப்போ பின்னாடி உள்ள டாட்டை பிடிக்க போகிறோம். பின்னாடி உள்ள டாட்டு பிடிக்கிறதுக்கு நம்ம அளவு சட்டையை வச்சு பார்த்துக்கணும் சுத்தளவு. சரிங்களா? இப்போ ரெண்டு இன்ச்சு கூட இருக்கா, அந்த ரெண்டு இன்ச்சை நம்ம டாட் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் குழப்புவாங்க, அதில் கோடு போடணும் இதில் கோடு போடணும். ஒன்றுமே செய்ய வேண்டாம் டாட் பிடிக்க. இந்த இருக்கா இந்த வி இந்த வி இது இருக்கா, இதில் வந்து இந்த தையல் அடுத்ததோட கொக்கி கொக்கி சுருவோம்லா, அந்த பீஸோட பட்டியத்தை பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல இந்த சைடு உள்ளதை வச்சுக்கோங்க. வி பட்டியை வச்சுக்கிட்டு இப்படி இதில் பிடிச்சிக்கோங்க. இதுதான் டாட்டு. அதே மாதிரி இந்த சைடு டாட்டு பிடிக்கிறதுக்கு இந்த பட்டி ஆரம்ப இடத்துல இதை வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பின்னாடி டாட் பிடிச்சிட்டோம். ஒரே அளவில் வந்திருக்கா, பின்னாடி டாட்டு பிடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கழுத்து தைக்க போகிறோம். கழுத்தை வந்து நம்ம ஏற்கனவே செக் பண்ணிட்டோம், அதனால் மறுபடியும் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ கழுத்து பீஸை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ கழுத்து பீஸ் வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன் உங்களுக்கு. இப்போ வந்து இப்படி கிராஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி நேராக வச்சா கழுத்து தைக்கும் போது சுருக்கு வரும், அதனால் இப்படி கிராஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு பீஸ் வெட்டி வச்சுருக்கிறத தைச்சிக்குவோம். நீங்கள் எதுவும் தெரியலன்னா சொல்லுங்கள், நான் அதை மட்டும் தனியாக உங்களுக்கு இன்னொரு இதில் போடுறேன். இப்போ அதே மாதிரி அந்த ரெண்டு ஜாயின் பண்ணதை நம்ம மறுபடி இன்னொரு ஜாயின் பண்ணுவோம். இப்போ நம்ம கழுத்து பீஸில் வச்சு தப்போம். இப்போ கழுத்தில் வந்து நம்ம கொக்கி சொருகிற பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அப்போ தான் வசதியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு வெளியே விட்டுருங்க துணியை. வெளியே விட்டுட்டு இப்படி ஒரு மடக்கு மடக்குங்க. மடக்கிக்கிட்டு இப்படி நம்ம கழுத்தை ஒட்டி தைக்க வேண்டியதான்.
இந்த பி இந்த பின்னாடி உள்ள துணி இருக்குது பாருங்கள், இது வந்து பின்னாடி தான் போகணும், முன்னாடி வர வேண்டாம், பின்னாடி தான் போகணும். கை ஜாயின் பண்ணும் போதே அதை கவனிச்சுக்கணும். ஒன்று பின்னாடி போய் ஒன்று முன்னாடி வந்து அது இப்படி இப்படி நிற்கும். அதனால ரெண்டும் ஒரே பக்கமாக பின்னாடி தான் போகணும். அதை நீங்கள் அடியில் தைக்கும் போதே கவனிச்சுக்கோங்க. இப்போ இங்கே முடிகிற இடத்துல முடிகிற இடத்துல ஒரு அரை இன்ச் இப்படி விட்டுட்டு விட்டுட்டு அந்த அரை இன்ச்சை மடக்கி இப்படி தைச்சிருங்க. இப்போ இப்போ இந்த திரும்புகிற இடங்கள்லாம் லைட்டாக சிசரை வச்சு இப்படி வெட்டி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த திரும்பும் போது சுருக்கு இல்லாமல் கழுத்து வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நூல் கட் பண்ணுற சிசர் இருக்கும்ல, அதை வச்சு இப்படி நுனியில் உள்ளே தள்ளி வெட்டினா வெட்டுப்பட்டுரும். கழுத்து கூட கொஞ்சம் வெட்டிட்டுனா போச்சு சட்டை. அதனால் அதை வெட்டும்போது கவனமாக வெட்டணும். கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வெட்டினாலும் போதும், ரொம்ப தையல் வரைக்கும் வெட்டுறேன்னு உள்ளே வெட்டிடக்கூடாது. நூல் கட் பண்ணுற சிசர் கூட வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு இப்படி அந்த கார்னர் பகுதியிலெல்லாம் இப்படி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒரு மடிப்பு, இந்த துணி இருக்குல்ல, இதை நம்ம இப்படி உள்ளதை இப்படி தூக்குனா இப்படி ஃபினிஷிங் ஆயிரும். இதை நம்ம இப்படி ஒரு மடக்கு இப்படி மடக்கி ஃபுல்லாக தைச்சிட வேண்டியதான். இப்படி மடக்கி அந்த துணி வந்து மேலே தான் இருக்கணும், இப்படி கீழே போயிடக்கூடாது. அப்போ கீழே போயிட்டுனா அது கனம் இருக்காது. அதனால் என்ன பண்ணணும், இந்த துணி வந்து இப்படி மேலே இப்படி தான் இருக்கணும். நம்ம அப்படி விரலை வச்சு கீழே மேலே பார்க்க தள்ளிக்கிட்டே தான் தைக்கணும். இப்படி இது பண்ணும்போது இந்த இருக்கலாம், இப்படி கரெக்டாக இப்படி தான் இருக்கணும். இது இப்படி போயிடக்கூடாது. இப்படி போயிட்டுனா அப்புறம் அது சரி வராது. இதை மேலே வச்சுக்கிட்டு இப்படி மடக்கி தைக்கணும். அவ்வளோதான் முடிய போகுது. இந்த இது வந்து இந்த தையல் வந்து நீங்கள் போடையில் என்ன செய்யணும், கவனமாக இந்த இந்த மடிப்பு பகுதி இருக்குல்ல, இதை ஒட்டினால உள் பக்கமாக இந்த சைடு போடணும். அப்போனா தான் உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணும் போது உங்களுக்கு நல்லா நீட்டாக மடங்கும். இந்த இடத்துல தான் தையல் வரணும், இந்த இடத்துல தான் தையல் வரணும், இங்கிட்டு வந்துடக்கூடாது. கரெக்டாக இதை ஒட்டி இதுக்கு மேலே இந்த இடத்துல இப்படி வந்தால் உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணும்போது நல்லா நல்லா அழகாக மடிஞ்சு தரும். இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம ஹெம்மிங் பண்ணணும், கொக்கி வைக்கணும். வேலையை முடிச்சுட்டு ஓவர்லாக் போடணும். ஓவர்லாக் போட்டு அயன் பண்ணி நம்ம கொடுத்துட்டோம்னா ப்ளவுஸ் வேலை முடிஞ்சிடும். இப்போ ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. ப்ளவுஸை பாருங்கள், பார்க்க அழகாக இருக்கும். நம்ம அந்த கட் பண்ண மாதிரியே அப்படியே தைச்சிட்டோம்னா இந்த அழகாக இருக்கும். ப்ளவுஸை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு, நல்லா நீட்டாக இருக்கும். இன்னும் ஹெம்மிங் பண்ணி ஓவர்லாக் போட்டு அயன் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிடும். அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லாமே அதை போட்டு தானே வெட்டி நல்லா இது பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணனாலும் இப்படி அளவு ப்ளவுஸ் மேலே இப்படி போட்டு இது ஹெம்மிங் பண்ணானா ஹெம்மிங் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா இதாகும். ஹெம்மிங் பண்ணிடுவோம்ல. இப்படி பார்த்துட்டிங்கன்னா சரியாக இருக்கா? அளவு ப்ளவுஸு அவ்வளோதான், சூப்பராக முடிஞ்சிருச்சு ப்ளவுஸு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் வந்து சேரும். சரி, thanks.